ப்ரோ வீட்டில் ரொம்ப கஷ்டம் ப்ரோ, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ப்ளீஸ் ஒரு இருபதாயிரம் ரூபா இருந்தா அனுப்பிச்சு விடுங்க, இதுதான் என் ஜிபே நம்பர் ப்ரோ. நான் அதை இப்போ உடனே அனுப்பிச்சு விட்றேன் ப்ரோ. ப்ரோ அமௌண்ட் அனுப்பிச்சிட்டேன் ப்ரோ, உங்களுக்கு வந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஜிபே நம்பருக்கு அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
இப்படின்லாம் சொன்னால் நம்பாதீங்க. அறியாமையினால இந்த மாதிரி மெசேஜஸ்லாம் நிறைய பேர் அனுப்பிட்டு இருக்காங்க நிறைய வீடியோ கிரியேட்டர்ஸுங்களுக்கு. உண்மையிலேயே இந்த மாதிரிலாம் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா யார் என்னன்னு தெரியாமல் ஒரு பைசா கூட இந்த உலகத்தில் யாருமே அனுப்ப மாட்டாங்க. இதுதான் உண்மை. இது தெரியாமல் நிறைய பேர் கிரியேட்டர்ஸ் வீடியோ பண்ணுற நிறைய பேருக்கு இந்த மாதிரி மெசேஜ்லாம் அனுப்பிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மெசேஜ் தயவு செஞ்சு அனுப்பாதீங்க. யார் என்னன்னு தெரியாமல் ஒரு பைசா கூட இந்த உலகத்தில் யாருமே தரமாட்டாங்க. உழைச்சா மட்டும்தான் காசு கிடைக்கும். இது தெரியாமல் அறியாமையில் நிறைய பேர் இந்த ஃபேமஸாக இருக்க வீடியோ கிரியேட்டர்ஸுங்களுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க இன்னமும். டியூக் பைக் வச்சுக்கிட்டு ஆப்பிள் ஃபோன் வச்சுக்கிட்டு ரீசார்ஜ் பண்ண கூட காசு இல்லை அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறவங்க என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. பட் எனக்கும் வந்திருக்கு இந்த மாதிரி மெசேஜஸ்லாம், எனக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்கு. அவ்வளோ காஸ்ட்லியான ஃபோனு, அவ்வளோ எங்கெங்கேயோ போயிட்டு லடாக்கு அப்படி இப்படின்லாம் போயிட்டு பைக்கில் இல்லை ஏதேதோ ஒரு ஊருக்கெலாம் போயிட்டு வரவங்களுக்கு அப்படிதான் ஃபோட்டோஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க அவங்களோட ப்ரொஃபைலில் போய் பார்த்தா. பட் அவங்க பண்ணுற மெசேஜ் சாப்பாட்டுக்கே வழி இல்லை ப்ரோ, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க, ஒரு இருபதாயிரம் ரூபா இருந்தால் போட்டுடுங்க. புரியல, இந்த உலகத்துல தான் இருக்கீங்களா நீங்க, இல்லை எங்கேயாவது வேற வேற்று உலகத்துலேருந்து வந்திருக்கீங்க? உங்க உங்க சொந்தக்காரங்களோ உங்க நண்பர்களோ உங்களுக்கு ஒரு பத்து ரூபா கடன் கேட்டால் தருவாங்களா அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த காலத்துலலாம் வந்து டக்குன்னு கேட்ட உடனே யாருன்னே தெரியாம அப்படிலாம் எடுத்து கொடுத்துட மாட்டாங்க யாருமே. உங்களை தயவு செஞ்சு கையெடுத்து கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் யோசிச்சு செயல்படுங்க.